வணக்கம் இவர் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் உமையாம்பாள் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் திரையரங்கில் வெளியான ஆண்டு மார்ச் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை ஓடியன்மணி, மகாராணி, உமா, கிருஷ்ணவேணி மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு திரையுலக வரலாற்றிலேயே பைக் ரேஸ் வைத்து எடுக்கப்பட்ட முதல் திரைப்படம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். திரையுலக வசூல் நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் ஜூன் பதிமூன்று வெள்ளிக்கிழமை முதல் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். கோவில்பட்டி சத்தியபாமா திரையரங்கில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம்.